சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீண்டும் அம்மா சமாதியில் உண்ணாவிரதம் இருக்கப் போகிறாரா? அதிமுக வெற்றி அடைய வேண்டும் என்ற போராட்டத்தை மீண்டும் கையில் எடுக்கப் போகிறாரா என்ற ஒரு தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக அதிமுகவின் மிக முக்கியமான நிர்வாகிகளும் மாஜி அமைச்சர்கள் இரண்டு நபர்களும் பதினான்கு எம்எல்ஏக்களும் இந்த அம்மா உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக இருப்பார்கள் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. குறிப்பாக இந்த போராட்டம் எப்பொழுது, மேலும் எதற்காக, யாரை எதிர்த்து என்ற தகவலை தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றியடைய வேண்டும். மக்கள் மத்தியில் திமுக கடும் கோபத்தில் மக்கள் மத்தியில் இருப்பதை பயன்படுத்தி அதிமுகவின் கொள்கைகளையும் அதிமுகவின் ஆட்சியின் பொழுது செய்த நலத்திட்டங்களையும் மக்களிடம் எடுத்து கூறுவதற்கு தொண்டர்கள் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் மக்கள் மத்தியில் அதிமுகவின் வளர்ச்சி அதிகரிக்கும். ஆனால் எடப்பாடி இதற்கு தடையாக இருக்கிறார். அதிமுகவை ஒன்றிணைப்பதற்கு தடையாக எடப்பாடி இருப்பதன் காரணமாக மீண்டும் அம்மா சமாதியில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் உண்ணாவிரதம் தேதி இன்னும் இரண்டு வாரங்களில் வெளியிடப்படும் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இது யாருக்கெல்லாம் சிக்கலாக மாறும்? அதிமுகவிற்கும் அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கின்ற பாஜகவிற்கும் இது மிகப்பெரிய சிக்கலாக மாறும் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. பெரும்பாலான தொண்டர்கள் கூறுவது என்னவென்றால், ஓபிஎஸ்ஐ இணைப்பதால் என்ன தவறு இருக்கிறது? ஏனென்றால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவின் துரோகியா? அப்படி என்ன துரோகம் செய்தார்? அதிமுகவின் வளர்ச்சிக்காக நல செய்த உதவிகள் சசிகலா அவர்கள் கேட்டவுடன் பதவியை உடனடியாக முதல்வர் பதவியை கூவத்தூரில் கொடுத்தவர் தான் ஓபிஎஸ் அவர்கள். அதனால்தான் இன்று எடப்பாடி என்ற நபர் மக்கள் மத்தியில் தெரிந்திருக்கிறார். அப்படி அவர் கூவத்தூரில் முதல்வர் பதவியை கொடுக்காமல் இருந்திருந்தால் இன்று எடப்பாடி என்ற தடயமே இருந்திருக்காது, கூட்டத்தில் ஒருவராக இருந்திருப்பார் என்றும் வைத்திலிங்கம் அவர்கள் கூறியுள்ளார். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஓபிஎஸ் அவர்கள் இந்த அம்மா சமாதியில் உண்ணாவிரதம் எடுக்கக்கூடியது சரியா அல்லது இது தேவையில்லாத செயலா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.